பழனியில் தன்னுடைய வார்டில் மக்களுக்கு தேவையான பணிகளை செய்து கொடுக்க முடியவில்லை என்றும், அதிகார வர்க்கத்தால் என் கைகள் கட்டப்பட்டு இருப்பதாக தி மு க கவுன்சிலர் கணவர் சமூக வலைதளத்தில் பதிவு செய்யப்பட்ட சம்பவம் திமுகவினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் முப்பத்து மூன்று வார்டுகள் உள்ளது. இதில் பத்தொன்பது வார்டு திமுக கவுன்சிலராக காளீஸ்வரி என்பவர் உள்ளார். திமுக கவுன்சிலர் காளீஸ்வரி கணவர் பாஸ்கரன் என்பவர் மாவட்ட நெசவாளர் அணியில் பொறுப்பில் உள்ளார். நேற்று இவர் சமூக வலைதளத்தில் பதிவு செய்யப்பட்ட இவை. நான் உயிராய் நினைக்கும் பழனி நகர் பத்தொன்பதாவது மக்களுக்காக சேவை செய்யவே அரசியல் களம் நோக்கி வந்தேன். என்னால் முடிந்த அளவு தொடர்ந்து மக்கள் பணியாற்றி வருகிறேன். ஆனால் சில நேரங்களில் மனதிருப்தியாக பொதுமக்கள் கேட்கும் வசதிகளை செய்து கொடுக்க முடியாத அளவு அதிகார வர்க்கத்தினால் கைகள் கட்டப்பட்ட நிலையில் உள்ளேன். என்னை நம்பி வாக்களித்த வார்டு பொதுமக்களுக்கு நான் வாக்குறுதி அளித்த எந்த வேலையும் இதுவரை என்னால் செய்து கொடுக்க முடியவில்லை. சாக்கடை அள்ளுவதும் தெரு விளக்கை பராமரிப்பதும் மட்டுமல்ல, ஒரு நகர்மன்ற உறுப்பினரின் பணி வார்டு பொதுமக்களின் ஒவ்வொரு தேவைகளுக்கும் பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்பதே ஆத்மார்த்த பணியாக இருக்கும் என்று நம்பினேன். ஆனால் அரசியல் களம் வேறு விதமாக உள்ளது. சதுரங்க ஆட்டத்தால் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன். ஒரு ஆளும் கட்சி சார்ந்து இருந்தும் எந்த பணிகளையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியவில்லை. விரைவில் பத்தொன்பதாவது வார்டு பொதுமக்கள் அனைவரின் ஆலோசனையின் பேரில் அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்வோம். நன்றி வணக்கம் என சமூக வலைதளத்தில் பதிவு செய்யப்பட்ட சம்பவம் பழனி திமுக நிர்வாகிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.